அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கான நிகழ்தகவு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற பகடை கணக்கு மற்றும் நாணய கணக்குகள் தான் சால்வ் பண்ண போகிறோம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த டாபிக் கிளியர் ஆகும். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி என்ன, கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் எவை நிகழ்தகவாக இருக்க முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, நிகழ்தகவு வந்து 0லேருந்து 1 வரைக்கும் இருக்கும். 0னா என்னென்னா ஒரு விஷயம் சுத்தமாக நடக்காது, நடக்கவே நடக்காதுன்ற விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நிகழ்தகவு 0. இது ஒன்றுன்றது வந்து எந்த நிகழ்தகவு குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அந்த நிகழ்தகவு நடந்தே தீரும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஒரு நிகழ்வு நடந்தே தீரும்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 1ன்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் வந்து நிகழ்தகவுன்றதோட மதிப்பு வந்து 0லேருந்து 1க்குள்ளே தான் இருக்கும். 0க்கு கம்மியாகவும் இருக்காது, 1க்கு அதிகமாகவும் இருக்காது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆப்ஷன் ஏல -0.0001ன்னு இருக்குது. நெகட்டிவ்லேயும் வராது, 0லேருந்து 1க்குள்ளே தான் இருக்கும், நெகட்டிவ்லேயும் வராது. அப்போது இது வந்து இருக்க முடியாது. அதாவது கொஷினில் வந்து இருக்க முடியாததை கேட்டிருக்காங்க. அப்போது இருக்க முடியாதுன்னா இது இருக்க முடியாது. அப்போது ஆப்ஷன் ஏ வந்து சரி. 0.5 0லேருந்து 1க்குள்ளே இருக்குது, அப்போது அது இருக்கலாம். இது 1.001ன்னு இருக்கு இல்லைங்களா, அப்போது இது வந்து நிகழ்தகவாக இருக்க முடியாது. ஏன்னா 1க்கு மேலே இருக்குது இல்லைங்களா, அப்போது இது நிகழ்தகவாக இருக்க முடியாது. 1ன்றது இருக்கலாம். அடுத்து 20% வந்து இருக்கலாம். இதே வந்து 100% வரைக்காலும் இருக்கலாம் இல்லைங்களா. சதவீதத்துலன்னு பார்த்தீங்கன்னா 100% வரைக்காலும் இருக்கலாம். 101ன்னு வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நிகழ்தகவாக இருக்க முடியாது. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து எஃப்ல 0.253ன்னு இருக்குது, இதுவும் வந்து இருக்கலாம். 0 விட அதிகமாக இருக்கும், 1 விட கம்மியாக இருக்குது, அதனால். அடுத்து ஜியில் வந்து 1 - √5/2ன்னு இருக்குது. இப்போது √5ஓட மதிப்பு வந்து √4ஓட மதிப்பு வச்சுங்க, அது வந்து 2ங்களா. √5ஓட மதிப்பு 2 விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ 2 புள்ளி சம்திங்கில் வருமா, எக்ஸாக்டாக சொல்லணும்னா 2.236ன்னு வரும். 1ல் -2.236 மைனஸ் பண்ணிங்கன்னா -1.236ன்னு வரும். அது ரெண்டாவது பாட்டில் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வர மதிப்பு வந்து மைனஸில் இருக்கும். நம்ம என்ன சொன்னோம், நம்மளுக்கு வந்து நிகழ்தகவு மைனஸில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம், அப்படி வருது. அப்போது இதுவும் வந்து நிகழ்தகவாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். அடுத்து √3 + 1, √3ஓட மதிப்பு வந்து 1.732ங்களா, அதோட 1 சேர்த்திங்கன்னா 2 புள்ளி சில்லற வரும். அதான் 4ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸில் தான் கிடைக்கும் வேல்யூ. அதனால் இதுவும் வந்து நிகழ்தகவாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் எது எது இருக்க முடியாதுன்னு பாருங்கள். -0.0001 வந்து இருக்க முடியாது, 1.0001 இருக்க முடியாது, ஏன்னா வந்து அது 1 விட அதிகமாக இருக்குது. அடுத்து 1 - √5/2, இது வந்து நெகட்டிவ்ல, அதாவது மைனஸில் வருது இல்லைங்களா, அதனால் அது வராது. மிச்சம் எல்லாமே வந்து நிகழ்தகவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுங்க. பேசிக்லேருந்து தான் வந்து நிறைய கேட்பாங்க, அதனால தான் இதை எடுத்து போடுறோம். அடுத்து இரண்டு பகடைகள் ஒன்றா உருட்டப்படுறது, அது கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு வந்து 36. இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இதுக்கு முன்னாடி பகடை கணக்கு சொல்லும் போது சொல்லியிருப்போம் இந்த நிகழ்தகவுலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதில் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பகடை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒன்றா எழுதிங்க. 1 1 1 மொத்தமாக வந்து பகடையில் 6 விழும். 1லேருந்து 6 வரைக்கும் விழும். அதை வந்து ஃபஸ்ட்டு பகடையை வந்து ஸ்டேபிளாக வச்சுங்க, 1ன்னு வச்சுங்க. ரெண்டாவது பகடையில் 1லேருந்து 6 வரைக்கும் விழுங்களா, அப்போ அதை எழுதிக்கங்க. அடுத்து ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு பகடையில் 2ன்னு வச்சுக்கோங்க. மிச்சம் ரெண்டாவது பகடையில் வந்து 1லேருந்து 6 வரைக்கும் எழுதிக்கங்க. அது மாதிரி 6 வரைக்கும் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கூடுதல் ரெண்டு பகடை விழுது இல்லைங்களா, அதோட கூடுதல் வந்து 4க்கு சமமாக இருக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. 4க்கு சமமானா எப்படி எப்படிலாம் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே சின்ன எண் எடுத்துங்க. சின்ன எண்ணா 1, அதோட எது கூட்டினா 4 வரும்னு பாருங்கள். 3 கூட்டினா 4 வருங்களா, அப்போது 1, 3. அதே வந்து 3, 1 அதை திருப்பி போட்டுக்குங்க. ஏன்னா வந்து இந்த பகடையில் மாறுது இல்லைங்களா, ஃபஸ்ட்டு பகடையில் 1ஆகவும் ரெண்டாவது பகடையில் 3ஆகவும் இருக்கிறது. ஃபஸ்ட்டு பகடையில் 3ஆகவும் ரெண்டாவது பகடையில் 1ஆகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்குங்க. அடுத்து இந்த 1, 3ன்னு போட்டிங்களே, அதில் 1 அதிகம் பண்ணுங்க. அதிகம் பண்ணிங்கன்னா 2 வரும். இதில் 1 கம்மி பண்ணிங்கன்னா 2 வரும். 2, 2ம் வரும். இதை திருப்பி போட்டாலும் அதே தான் வரும். அதனால் அது 1 மட்டும் எடுத்துக்கணும். அடுத்து இதை வந்து 1 அதிகப்படுத்தினீங்கன்னா 3ன்னு வரும். 1 கம்மி பண்ணிங்கன்னா 1ன்னு வரும். ஆல்ரெடி நம்ம 3, 1 எடுத்துட்டோம், அப்போது அதை எடுக்கக்கூடாது. இப்போது இதில் எது எது மட்டும் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 3, 1 மற்றும் 2, 2 இந்த 3 தான் வந்து எடுக்கணும். சரிங்களா? 4க்கு சமமாக இருக்கிறது வந்து 3 இருக்கும், அதை மேலே போட்டுக்குங்க. கீழே வந்து மொத்தமாக எத்தனை நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்கோ அதை போட்டுக்குங்க. எப்பவுமே வந்து நிகழ்தகவுன்னு பார்த்தீங்கன்னாவே மொத்தமாக என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதை கீழே போட்டுக்கணும். நம்மளுக்கு தேவையானது எது இருக்கோ அதை மேலே போட்டுக்கணும். போட்டிங்கன்னா 3/36ன்னு வரும். அதை அடிச்சிங்கன்னா 3 வாய்ப்பாட்டில் ஒரு முறை, 3 வாய்ப்பாட்டில் 12 முறை, 1/12ன்னு வரும். அதுதான் இந்த கேள்விக்கான விடை. நீங்கள் வந்து நான் போட்ட மாதிரியும் போடலாம். அப்படி இல்லைன்னா 36மே எழுதிட்டு கூட்டி பாருங்கள். 1ஐயும் 3ஐயும் கூட்டினீங்கன்னா 4 வரும். அதோட 2 2ஐயும் கூட்டினீங்கன்னா 4 வரும். 3ஐயும் 1ஐயும் கூட்டினீங்கன்னா 4 வரும். சரிங்களா? இந்த 3 தான் வந்து 4 வந்து கூடுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி போட்டுங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, 10ஐ விட பெரியதாக இருக்க. 10 விட பெருசாக இருக்கணும்னா இந்த 6, 4 வந்து 10, 5, 5 10, 4, 6 10. அதை விட பெருசாக இருக்கணும்னா இது 3 மட்டும்தான் வரும். 10 விட பெருசாக இருக்கணும்னா 11ஆக இருக்கணும். 11 எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன நம்பர்லேருந்து எடுத்துக்க சொன்னல, சின்ன நம்பர் 1, பெரிய நம்பர் 6, இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னாவே ஹையஸ்ட்டாகவே 7 தான் வரும். அப்போது இந்த 11 எப்படி பிரிக்கலாம்னு பாருங்கள். 5, 6ன்னு பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு 11 வருமா? அதை அப்படியே திருப்பி போட்டுங்க. 6, 5 இப்படி கூட்டினீங்கன்னா 11 வரும். அடுத்து 10ஐ விட பெரிதாக இருக்கணும்னா 12ம் அதை விட பெருசு தானே. அப்போது 6ஐயும் 6ஐயும் கூட்டினீங்கன்னா 12 வரும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து 3 வந்து வரலாம். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 5, 6, 6, 5, 6, 6 இந்த 3 வந்து உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக நடக்கிற நிகழ்வு வந்து 36. நம்மளுக்கு தேவையானது வந்து அந்த 3. அடிச்சிங்கன்னா ஒரு முறை, இங்கே 12 முறை. இதுக்கும் ஆன்சர் வந்து 12ன்னு வரும். அடுத்து 13ஐ விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு. இங்கே பாருங்கள், அதிகபட்சமே வந்து 6, 6 தான். 6ஐயும் 6ஐயும் கூட்டினீங்கன்னா 12 தான் வரும். நம்மளுக்கு வந்து 13 விட கம்மியாக இருக்கிறது, மிச்சம் எல்லாமே வந்து 13 விட கம்மியாக தான் இருக்கும். அப்போ பாருங்கள், மொத்தமாக வந்து 36 நிகழ்வு நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே 36மே வந்து 13 விட கம்மியாக தான் இருக்கும். அப்போது 36ன்னு போட்டுங்க. அதை அடிச்சிங்கன்னா ஒரு முறை போட்டிங்கன்னா 1ன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, இரண்டு நாணயங்கள் ஒன்றாக படுகின்றன. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கு நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டு நாணயம் சொன்னீங்கன்னா ஒன்று ரெண்டுத்துலேயுமே வந்து தலையாக இருக்கும், அல்லது ரெண்டுத்துலேயுமே வந்து பூவாக இருக்கும், அல்லது ஃபஸ்ட்டில் தலையாகவும் ரெண்டாவது பூவாகவும் இருக்கும், அல்லது ஃபஸ்ட்டில் பூவாகவும் ரெண்டாவதுல தலையாகவும் இருக்கும். இதுதான் வந்து ரெண்டு நாணயம் சுண்டப்படும் போது கிடைக்கிற நிகழ்வுகள். நம்ம வந்து என்ன சொன்னோம், மொத்த நிகழ்வுகளை கீழே போட்டுக்க சொன்னோம். மொத்தமாக வந்து 4 வாய்ப்பு இருக்குது. அதில் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா வெவ்வேறு முகங்கள், அதாவது ஒரே மாதிரி முகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு முகம்னா இந்த ரெண்டு மட்டும் இல்லை. அப்போது ரெண்டை மேலே போட்டுக்குங்க. போட்டு அடிச்சிங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 2 முறை 4 அடிச்சிங்கன்னா 1/2ன்னு வரும். இதுதான் இந்த கேள்விக்கான விடை. லீப் ஆண்டில் 53 சனிக்கிழமைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. இது எப்படி போடலான்னு பாருங்கள். முதல்ல நார்மலாக இருக்கிற வருஷம்னு பார்த்தீங்கன்னா 365 நாள். லீப் ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 366 நாள் வரும். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா லீப் ஆண்டில் பிப்ரவரி மாதத்துக்கு 29 நாள் வரும். நார்மலாக இருக்கிற நாளில் வந்து 28 நாள் வரும். லீப் ஆண்டில் மட்டும் 29 நாள் வரும். அந்த ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தான் வந்து இங்கே 366 நாளாக இருக்கும். மொத்தமாக வந்து 366 நாளா ஏழாம் வாய்ப்பாட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா 7 5 35 35 பேலன்ஸ் 1, மிச்சம் இருக்கிற 16 அப்படியே போட்டுங்க. 2 முறை வந்து 14ன்னு வரும், மிச்சம் 2 இருக்கும். சரிங்களா? 2 நாள் வந்து மீதம். அந்த 52 வாரங்கள் முடிஞ்சிச்சு இல்லைங்களா? முடிச்சுட்டு அந்த மிச்சம் இருக்கிற 2 நாள் எப்படி எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு திங்கள் இப்படியும் அமையலாம். அடுத்து திங்கள் செவ்வாய், அடுத்து செவ்வாய் புதன், புதன் வியாழன், வியாழன் வெள்ளி, வெள்ளி சனி, அடுத்து சனி ஞாயிறு, இப்படி அமைய வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7. மொத்தமாக 7 இருக்கா? அதை வந்து கீழே போட்டுக்குங்க. மேலே எதை போடணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சனிக்கிழமை வந்து வரணும்னு சொல்லியிருக்காங்களா? சனிக்கிழமை எது எதில் வருதுன்னு பாருங்கள். இதில் வருது. அடுத்து இதில் வருது சனிக்கிழமை. முதல்ல போடும்போது 52 வாரம்னு வந்துச்சிங்களா, அந்த 52லுமே வந்து சனிக்கிழமை வந்துட்டுருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம நிகழ்தகவு வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டுத்தில் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சனிக்கிழமை வருது இல்லைங்களா? அப்போது அந்த ரெண்டுன்றதை வந்து நம்ம மேலே போடணும். சரிங்களா? 2/7ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி என்னென்னா, ஒரு பகடை உருட்டப்படும் போது அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுது. அப்படி இருக்கிறப்போ பகடையில் ஒற்றைப்படை எண்ணாவும் நாணயத்தில் தலையாகவும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பகடையும் ஒரு நாணயமும் சுண்டுனா என்னென்ன கிடைக்குன்னு பாருங்கள். பகடையில் வந்து மொத்தமாக 6 கிடைக்குமா? 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கு இல்லைங்களா? அந்த 6 வந்து எழுதிக்கிங்க. எழுதிட்டு நம்மளுக்கு வந்து நாணயம் சொன்னோன்னா 1 தலை கிடைக்கும், இல்லைன்னா பூ கிடைக்குமா? இந்த 6த்தில் 1த்தில் வந்து தலை மட்டுமே வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்டோம் இல்லைங்களா, 2 பகடை உருட்டுறப்போ 1 ஸ்டேபிளாக வச்சுக்கணும், இன்னொன்று இருக்கிறத மாற்றிட்டே இருந்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதில் தலை மட்டும் ஸ்டேபிளாக வச்சுங்க, 8 மட்டும் ஸ்டேபிளாக வச்சுங்க. மிச்சம் இருக்கிறது இல்லைங்களா அந்த பகடையில் 1லேருந்து 6 வரைக்கும் அதை லைனாக எழுதிக்கங்க. அடுத்து ஸ்டேபிளாக வச்சுங்க, பூவை ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டு நானே அந்த பகடையில் 1லேருந்து 6 வரைக்கும் விழாத்துக்கான நிகழ்வு இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து எழுதிங்க. எழுதிட்டு மொத்தமாக வந்து இந்த 12 தான் வந்து நம்மளுக்கு நடக்க இருக்கிற நிகழ்வுகள். அப்போது அதை 12ன்னு வச்சுங்க. கீழே மேலே என்ன பண்ணணும், நம்மளை என்ன கேட்டிருக்காங்களோ அதை போட்டுங்க. பகடையில் ஒற்றைப்படை எண் என்னென்னு பாருங்கள். இந்த 1 சரிங்களா, இந்த 1 1 இருக்கு இல்லைங்களா, அது 3 3 இருக்கு இல்லைங்களா, அது 5 5 இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ஒற்றைப்படை எண். நாணயத்தில் தலை கிடைப்பதற்கு பகடையில் ஒற்றைப்படை எண்ணாகவும் இருக்கணும், நாணயத்தில் தலையாகவும் கிடைக்கணும். அது வந்து மேலே இருக்கிற வரிசை, கீழே இருக்கிற வரிசை வராது. டெய்லு அதாவது பூ விழுந்துருக்கு இல்லைங்களா, அதனால் அது வராது. அப்போ மேலே வந்து 3 கிடைக்கும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா 3ஐயும் 12ம் மூணாம் வாய்ப்பாடில் வச்சிங்கன்னா ஒரு முறை, இங்கே 4 முறை, 1/4ன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, ஒரு நாணயம் 3 முறை சுண்டப்படுகிறது, 2 அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. ஒரு நாணயம் சுண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது தலை அல்லது பூ, இது ரெண்டு தான் கிடைக்கும். இதே வந்து 3 நாணயம்னா மூணுத்தையுமே தலை, மூணுமே பூ, அந்த மாதிரி போட்டுங்க ஃபஸ்ட்டு. அடுத்து லாஸ்ட்டில் இருக்கு இல்லைங்களா தலை, அதை எடுத்துகிட்டு பூவாக மாற்றிக்கங்க. இங்கே லாஸ்ட்டில் இருக்கிற பூவை தலையாக மாற்றிங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து மாற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். மொத்தமாக வந்து 8 நிகழ்வுகள் கிடைக்கும். சரிங்களா? 8 நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 8 வந்து கீழே போட்டுங்க. மேலே வந்து என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். அடுத்தடுத்து 2 பூக்கள், 2 பூக்கள் வந்து எது எதில் இருக்குன்னு பாருங்கள். இங்கே 3 பூக்கள் இருக்குல்ல, இதில் வந்து 2 அடுத்தடுத்த பூ இருக்கு இல்லைங்களா, அதை வச்சுக்கோங்க. அடுத்து இதில் 2 அடுத்தடுத்த பூ இருக்குது, இதில் 1 விட்டு 1 இருக்குது, அப்போ இது எடுக்கக்கூடாது. இதுலேயும் அடுத்தடுத்த பூக்கள் இருக்குது. அப்போது 1 2 3 அதை மேலே போட்டுங்க. 3/8ன்னு வருது இல்லைங்களா? இதுதான் இந்த கேள்விக்கான விடை.
அடுத்த கேள்வி, இரண்டு சீரான பகடைகள் முறையாக ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. அப்படி இருக்கிறப்போ என்னென்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். இரண்டு பகடைகளிலும் ஒரே முகமதிப்பு. இப்போ இரண்டு பகடையிலும் ஒரே முகமதிப்புனா 1, 1 வரும், 2, 2 வரும், 3, 3 வரும், 4, 4 வரும், 5, 5, 6, 6, அப்படி 6 வரும். மொத்தமாக இருக்கிற நிகழ்வுகளை கீழே போட்டுங்க. அது வந்து 36 நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு தேவையானது வந்து 6, அதை மேலே போட்டுக்குங்க. 6 முறை வந்து இந்த ஒரே எண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை வந்து மேலே போட்டுங்க. இதை அடிச்சிங்கன்னா ஆறாவது வாய்ப்பாடில் மேலே ஒரு முறை, கீழே 6 முறை, 1/6ன்னு வரும். இதுதான் வந்து முதல் கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். முகமதிப்புகளின் பெருக்கல் பலன் பகா எண்ணாக இருக்க என்ன வாய்ப்புன்னு கேட்குறாங்க. ஈஸியாக போட்டுடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகா எண்ணா என்ன, அதே எண்ணால் வகுப்படணும். அப்படி இல்லைன்னா ஒன்றால் மட்டும்தான் வகுப்படணும். அதை தாண்டி எந்த எண்ணாலையும் வகுப்படக்கூடாது. அந்த எண் வந்து பகா எண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு 1 கூட இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. மிச்சம் எதையுமே எடுக்க தேவையில்ல. 1 கூட இருக்கிற எண்ணை மட்டும் எடுத்துக்கோங்க. பகா எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 5. இதுக்கு மேலே வந்து 6 வந்து பகா எண்ணம் வராது, அதனால் அதை விட்டுருங்க. இப்போது 2, 3, 5 எது எதில் வருதுன்னு பாருங்கள். அதாவது பெருக்கல் பலனில் இங்கே 2 × 1 வந்து 2 வரும், 3 × 1 வந்து 3 வரும், 4 பகா எண் கிடையாது. அப்போது 5 × 1 பகா எண். அதே மாதிரி இப்போது 1 2 1 3 1 5 இதெல்லாம் பகா எண் சொல்லட்டுமா? அப்போது அதுக்கு ஆப்போசிட் 2, 1 3, 1 5, 1 இதெல்லாம் வந்து பகா எண்ணோட பெருக்கல் பலன் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள். மொத்தமாக வந்து 6 இருக்குது. நம்மளுக்கு தேவையான நிகழ்வுகள் வந்து 6, மொத்தமான நிகழ்வுகள் வந்து 36. அதை கீழே போட்டுங்க. போட்டுட்டு ஆறாவது வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஒரு முறை, ஆறாவது வாய்ப்பாடில் 6 முறை. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து அதே கேள்வி தான், அதில் மூணாவது நாலாவது கேள்வி என்னன்னு பாருங்கள். முகமதிப்புகளின் கூடுதல் வந்து பகா எண்ணாக இருக்க வேண்டும். பகா எண்ணா என்ன? 2 3 5 7 8 வந்து பகா எண் கிடையாது, 9 கிடையாது, 10 கிடையாது, 11. இது வரைக்கும் தான் வந்து நம்மளுக்கு பகா எண். அதாவது கூடுதல்னா நம்மளுக்கு 12க்கு மேலே இல்லை இல்லைங்களா மதிப்பு, அதனால் அதோட நிறுத்திக்கிறோம். நிறுத்திக்கிட்டோம்மா என்னென்ன எண் இருக்குது? 2 3 5 7 11. 2 வந்து எந்தெந்த எண்ணை கூட்டினீங்கன்னா வரும்னு பாருங்கள். ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா 2 வரும். 3 வந்து எதை எதை கூட்டினீங்கன்னா வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா வரும். அப்படியே அதுக்கு ஆப்போசிட் ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா வருமா, அதை போட்டுக்குங்க. அடுத்து 5 வந்து எதை எதை கூட்டினா வரும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சின்ன எண்ணா 1, அதோட பெரிய எண் எதை கூட்டினா வரும்னு பார்த்தீங்கன்னா 4 கூட்டினீங்கன்னா 5 வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் 4, 1, அதாவது 1, 4ன்னு வந்துச்சுன்னா 4, 1ன்னு வந்துடும். அடுத்து 1 போட்டது இல்லைங்களா ஃபஸ்ட்டு பகடியில், அதை ரெண்டாக மாற்றிங்க, அதை விட 1 அதிகமாக, அடுத்த பகடியில் 1 கம்மியாக, அதாவது 4 போட்டிருக்கோம், அதுக்கு அடுத்து 3 போட்டுக்குங்க. அது போட்டிங்கன்னா இதோட கூடுதல் பலன் வந்து 5 கிடைக்கும். இப்போ 2, 3 போட்டோம். அடுத்து வந்து 3, 2, அதாவது அதுக்கு ஆப்போசிட்டில் போட்டுக்கணும். இதை குறைச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இதே வரும், 3, 2 வரும். அப்போ அதுக்கு குறைக்க தேவையில்ல. அடுத்து 7ன்ற எண்ணுக்கு வந்து எப்படி எப்படிலாம் வரும்னு பாருங்கள்.
7ன்ற எண்ணு வந்து இங்கே போடுறேன். 7ன்ற எண்ணுக்கு வந்து என்னென்ன போட்டிங்கன்னா வரும்னா 1 குறைஞ்ச எண்ணு 1, அது கூட 6 கூட்டினா 7 வருமா? அப்போது 1, 6, அது அப்படியே ஆப்போசிட்டில் 6, 1. அடுத்து 1 விட அதிகமாக வரணும், அதாவது ஃபஸ்ட்டில் இருக்கிற பகடை அதிகமாகினே போகணும், ரெண்டாவது இருக்கிற பகடை கம்மியாகினே வரணும். அப்போது 5, 1 வந்து அதிகமாகிடுச்சுன்னா 2ஆக மாறும், 6 வந்து கம்மியாச்சுன்னா 5ஆக மாறும். அதே மாதிரி 2, 5 வந்துச்சுங்களா, அதே மாதிரி அதை திருப்பி போட்டுங்க 5, 2ன்னு. அடுத்து 2 வந்துச்சுங்களா, அடுத்தது 3 போட்டுங்க. 3, இங்கே 5 வந்துச்சுங்களா, அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணால் 4 வரும். 3, 4 வருதுங்களா, அதை அப்படியே 4, 3ன்னு போட்டுக்குங்க. இதை திருப்பி குறைங்க. 3 வந்து 4ஆக மாற்றுவோம், 4 வந்து 3ஆக மாற்றுவோம். இது ஆல்ரெடி போட்டதுனால இது போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இது வரைக்கும் தான் வந்து 7க்கான நிகழ்வுகள் எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 13 வந்திருக்கு. இப்போது 7 வரைக்கும் வந்து 13 நிகழ்வுகள் வந்துச்சு. இப்போது 11க்கு எது பாருங்கள். 11க்கு பார்த்தீங்கன்னா 5 6ஐயும் கூட்டினீங்கன்னா 11 வரும். அதே வந்து அதை அப்படியே திருப்பி போட சொன்னீங்களா, 6 5. இப்போது 5ஐயும் 6ஐயும் கூட்டினா 11, அதை அப்படியே திருப்பி போடுங்க, 6, 5 இதுவும் வரும். ஆல்ரெடி 13 இருந்துச்சு, இப்போது இது ஒரு 2, மொத்தமாக 15 நிகழ்வுகள் நம்மளுக்கு தேவையானது இருக்குது. 36 நிகழ்வுகள் மொத்தமாக நடக்க வேண்டியது. அதில் 15 நிகழ்வுகள் இங்கே போட்டோமா நம்மளுக்கு தேவையானது. அதை அடிச்சிங்கன்னா 3ஆவது வாய்ப்பாடில் 5 முறை, 3ஆவது வாய்ப்பாடில் 12 முறை, 5/12ன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து முகமதிப்புகளோட கூடுதல் 1ஆக இருக்க வேண்டும். இப்போது இருக்கிறதுலே குறைஞ்சபட்சம் 1, 1 தான். அதை கூட்டினீங்கன்னாவே 2 ஆகிடும். அவங்க கேட்டது 1. அது வந்து இங்கே எந்த எண்ணை கூட்டினீங்கனாலும் நீங்கள் வந்து 1 கிடைக்காது. அப்போது நிகழ்தகவு 0. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. தெளிவாக பார்த்துங்க, கேள்வியில் என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் நம்ம பார்த்து போட்டோன்னா போதும். கீழே வந்து மொத்தமாக நடக்கிற நிகழ்வும் மேலே நம்மளுக்கு தேவையான நிகழ்வும் போட்டோன்னா போதும், ஆன்சர் ஈஸியாக கிடைச்சிரும். அடுத்த கேள்வி, 2 பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணாகவும் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் வந்து 8ஆக கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான மொத்த நிகழ்வு வந்து கீழே கொடுத்துருக்கேன். இதுக்கு என்ன பதில் வருன்றத நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு நாணயம் 3 முறை சுண்டப்படுகிறது. சரியாக 2 தலைகள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு பூ அல்லது அடுத்தடுத்து 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க. இது பாருங்கள், இது மொத்தமாக வந்து 8 நிகழ்வுகளா, அந்த 8 நிகழ்வுகள் இங்கே இருக்குது. இதில் சரியாக 2 தலைகள், சரியாக 2 தலை எதில் இருக்குன்னு பாருங்கள். 1, இதில் 2, இதில் 3, சரியாக 2 இதில் தான் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு பூ, குறைந்தபட்சம் ஒரு பூனா அதுக்கு மேலே எவ்வளோ ஒன்றா இருக்கலாம்னு சொன்னோம். அப்போது இதுவும் இருக்கலாம், இதுவும் இருக்கலாம், இதுவும் இருக்கலாம், இதுவும் இருக்கலாம். இது அல்லது அடுத்தடுத்து 2 தலைகள், அடுத்தடுத்து 2 தலை இதுலேயும் வருது இல்லைங்களா? அப்போது இதுவுமே வந்து அதில் சேரும். என்னென்ன கேட்டிருக்காங்க? முதல்ல 2 தலை எதில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து 3 வந்துருச்சு.
குறைந்தபட்சம் ஒரு பூனா அதிகபட்சம் எவ்வளோ வேணா இருக்கலாம். அதில் ஒரு 4 வந்துச்சு. அடுத்து அடுத்தடுத்து 2 தலைகள் கிடைக்க, அடுத்தடுத்து 2 தலைனா இதுவும் வந்து அதில் வருது இல்லைங்களா? அப்போது இது மொத்தமே வரும், 8மே வரும். நம்மளுக்கு மொத்தமாக வர்றதும் 8 தான். அப்போ அடிச்சிங்கன்னா நிகழ்தகவு 1ன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, 2 பகடைகள் உருட்டப்படும் போது 2 முகமதிப்புகளும் சமமாக இருக்க அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் வந்து 4ஆக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. 2 முகமதிப்புகளும் சமமாக இருக்கிறதுனா இந்த 6 ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, இந்த 6 வந்து சமமாக இருக்கிறது, இது ஒரு 6 இருக்குது, அதை அப்படியே வச்சுங்க. அடுத்து கூடுதல் வந்து 4ஆக இருக்கணும். எது எது கூட்டினீங்கன்னா 4 வரும்னு பாருங்கள். 1ஐயும் 3ஐயும் கூட்டினீங்கன்னா 4 வருமா? அப்படியே 3ஐயும் 1ஐயும் கூட்டினீங்கன்னா 4 வரும். 2 2ஐயும் கூட்டினீங்கன்னா 4 வரும். மிச்சம் எதை கூட்டினீங்கனாலும் உங்களுக்கு 4 வராது, அதை தாண்டி தான் போகும். அப்போ இது ஒரு 3. ஆல்ரெடி வந்து ஒரே எண் முக எண், அது ஒரு 6, 6 இது ஒரு 3 அப்படின்னு சொல்லி 9ன்னு மேலே போட்டிங்கன்னா தப்பாக வரும். ஏன்னா நம்ம இந்த 6 கூட்டும் போதே இந்த 2, 2ஐயும் கூட்டிட்டோம். அப்போது நம்ம கூடுதல் வந்து 4ஆக இருக்கிறதுல வந்து 1 கழிச்சிக்கணும், 2 தான் போடணும். ஏன்னா இந்த 2, 2 ஆல்ரெடி கூட்டிட்டோம், 1, 3ஐயும் 3, 1ஐயும் தான் எக்ஸ்ட்ரா கூட்டணும். அப்போது மொத்தமாக வந்து 8, இந்த சைடில் ஒரு 6, இங்கே 1, இங்கே 1, மொத்தம் 8 வருதுங்களா? 8. கீழே வந்து மொத்த நிகழ்வுகள் வந்து 36. அதை போட்டிங்கன்னா 8/36ன்னு வரும். இதை நாலாவது வாய்ப்பாட்டில் வச்சிங்கன்னா 2 முறை, இதை நாலாவது வாய்ப்பாட்டில் வச்சிங்கன்னா 9 முறை, 2/9ன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, 3 சீரான நாணயங்கள் வந்து முறையே ஒரே நேரத்தில் சுண்டப்படுது. அப்படி இருக்கிறப்போ என்னென்ன நிகழ்தகவு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 3 நாணயம்னா இந்த மாதிரி வரும், மொத்தமாக வந்து 8 வரும். இதில் நம்மளுக்கு என்னென்ன கேட்குறாங்கன்றத பாருங்கள். மொத்தமாக 8 நிகழ்வுகளா அதை போட்டுங்க. அனைத்தும் தலையாக கிடைக்க, அனைத்தும் தலையாக இருக்கிறது இது 1 மட்டும்தான். அப்போது மேலே 1ன்னு போட்டுக்குங்க. 1/8ன்னு வருது இல்லைங்களா, அதுதான் வந்து முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வியில் என்னென்னு கேட்குறாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பூ கிடைக்க. இதில் ஒரே விஷயம் மட்டும் நீங்கள் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம்னு கேட்டால் என்ன பண்ணணும், அதிகபட்சம்னு கேட்டால் என்ன பண்ணணும். குறைந்தபட்சம்னு கேட்டாங்கன்னா குறைந்தபட்சம் 1 இருந்தே ஆகணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, குறைஞ்சது 1 இருக்கணும், அதிகபட்சம் எவ்வளோ வேணா இருக்கலாம் அப்படின்றது தான் வந்து அதுக்கான மீனிங். இதே வந்து அதிகபட்சம் 1ன்னு சொன்னாங்கன்னா அதிகபட்சமாக வந்து உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட் 1 ரூபா தான் இருக்கணும், அதுக்கு மேலே உன்னால் போட முடியாது, அதுக்கு கீழே எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், போடாமலும் இருக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான விளக்கம். இதை வந்து தெளிவாக படிச்சுங்க. இதை வந்து நம்ம முன்னாடி வீடியோ எடுத்தோம் இல்லைங்களா, அதிலேயே சொல்லியிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போது குறைந்தபட்சம் ஒரு பூ, குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணும். இருக்குதா? இதுலேயும் இருக்குதா? இதுலேயும் இருக்குதா? குறைஞ்சது ஒன்றாவது இருக்கணுன்றாங்க, இதில் இல்லை. அப்போது அதை சேர்த்துக்கூடாது. குறைஞ்சது 1னா அதிகபட்சம் எவ்வளோ வேணா இருக்கலாம், 2ஆக இருக்கலாம், 3ஆக இருக்கலாம் சரிங்களா? இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7, 7 இடத்துல வந்து குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்குது. அப்போது 7/8ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்தது அதிகபட்சம் ஒரு தலை கிடைக்க. அதிகபட்சம்னா நம்ம என்ன சொன்னோம்? அதிகபட்சமாகவே ஒன்று தான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா இல்லாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதிகபட்சமாக ஒரு தலை எதில் இருக்குன்னு பாருங்கள். இதில் 1, இதில் 2, இதில் 3, இதிலெல்லாம் வந்து 2 தலை 3 தலை இருக்குது. நம்மளுக்கு வந்து அதிகபட்சம் 1ன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேலே இருக்கவே கூடாது. அப்போது இது 3 இல்லாமலே இருக்கலாம்னு சொன்னோம் இல்லைங்களா? அதிகபட்சம்னு சொன்னாங்கன்னா இதில் இல்லாமல் இருக்குது. அது மொத்தத்தில் இது 4 தான் வந்து நம்மளுக்கு தேவையானது. அதை மேலே போட்டுக்கோங்க. மொத்தமாக நடக்கிறது வந்து 8 நிகழ்வுகள். அதை கீழே போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா கேன்சல் பண்ணிங்கன்னா 4ஆம் வாய்ப்பாட்டில் ஒரு முறை, 4ஆம் வாய்ப்பாட்டில் 2 முறை, 1/2ன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, அதிகபட்சமாக 2 பூ இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அதிகபட்சம்னா என்ன சொன்னோம்? அதிகமாகவே 2 தான் இருக்கணும். அது கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது. அதை விட 2 விட அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். அப்போது இது வராது, ஏன்னா வந்து 2 விட அது அதிகமாக இருக்குது. மிச்சம் எல்லாமே பாருங்கள் 2ஆக இருக்குங்களா? இதெல்லாம் இது 2 விட குறைவாக இருக்குது. நம்ம என்ன பண்ணோம்? இல்லாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதாவது அதிகபட்சம் சொல்லிட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ வேணா இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம் இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்போ இந்த 3 டீ வருது, 3 பூ வருது இல்லைங்களா? அது மட்டும்தான் வந்து 2 விட அதிகமாக இருக்கும். அப்போ அது மட்டும் வராது, மிச்சம் இருக்கிற 7மே வரும். அதை வந்து மேலே போட்டுங்க. கீழே வந்து மொத்த நிகழ்வுகள் அதை போட்டிங்கன்னா 7/8ன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து சீரான 3 நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகின்றன. அதில் வந்து அதிகபட்சம் 2 பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியும் நீங்கள் தான் வந்து சால்வ் பண்ணி ஆன்சர் சொல்ல போகிறீங்க. முன்னாடி ஒரு கேள்வி வந்து பகடை கணக்கில் கொடுத்தேன், இப்போது நாணய கணக்கில் கொடுக்குறேன். மொத்தமாக வந்து 2 கேள்வி. இந்த 2 கேள்விக்கான பதிலை சால்வ் பண்ணி ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் 2 கொஸ்டினையும் சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எத்தனை பேருக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்றது எனக்கு தெரியும். நம்ம கனவுகான் சேனலோட டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து யூடியூப் நம்மளுக்கு போனாலுமே டெலகிராமில் டச்சில் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல் இந்த வருஷம் 2025 எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்குன்னு தனியாக ஒரு டெலிகிராம் குரூப்பை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எஸ்ஐக்கு தேவையான வீடியோக்கள் மற்றும் முக்கிய குறிப்புகள் வந்து அதில் ஷேர் பண்ணுவோம். அதனால் அதை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து நிகழ்தகவுக்கு நாணயத்துக்கும் சரி பகடைக்கும் சரி வீடியோ போட்டிருக்கோம். அந்த 2 வீடியோவுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவுகான் ஜீவா. நன்றி, வணக்கம்.